Welcome to Arul cooking channel. இன்றைக்கி ரொம்பவும் டேஸ்டான உடம்புக்கு ரொம்ப எனர்ஜியும் சத்தும் கொடுக்குற உளுந்து அல்வா எப்படி செய்யணும்னு நான் செஞ்சு காட்ட போகிறேன். உளுந்து அல்வா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பொம்பளை பசங்க பீரியட்ஸ் டைமில் இந்த மாதிரி உளுந்து அல்வா செஞ்சு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு இடுப்புக்கும் முதுகுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு கம்பல்சரி செஞ்சு கொடுப்பாங்க. ஆம்பளை பசங்களுக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா எப்படி டேஸ்ட்டாக வாயில் வச்சதும் நல்லா கரையிற மாதிரி சூப்பரான உளுந்து அல்வா தான் நான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். இது 2 நாள் வரைக்கும் ஒன்றுமே ஆகாது, அப்படியே இருக்கும், அதாவது கெட்டு போகாது. அதனால 2 டேஸ் வச்சு சாப்பிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ், ஒரு கிண்ண அளவு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த கிண்ண அளவுக்கு கால் பங்கு கடலைப்பயிறு, அதை விட குறைவாக சாப்பாட்டு அரிசி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வேணால் மெஷர்மெண்ட்டுக்கு நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த உலக்கு வந்து 100 கிராம் அளவுக்கு இருக்கும். 100 கிராம் உளுந்து எடுத்திருக்கேன். அந்த உலக்குலேயே கால் அளவு கடலைப்பயிறு, அதை விட குறைவாக சாப்பாட்டு அரிசியும் எடுத்திருக்கேன். இப்போ இது மூணையும் நல்லா 5 டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்து வந்துக்கலாம். மூணையுமே தனித்தனியாக கிண்ணத்தில் ஊற வச்சுக்கோங்க. ஒரே பாத்திரத்தில் ஊற வச்சாலும் ஓகே தான். இப்போ இது மூணையும் கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூணையும் ஒரு 2 ஹவர்ஸ் அப்படி இல்லைன்னா 3 ஹவர்ஸ் ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் ஊறணும்னு இல்லை. சம்டைம் எங்கள் அம்மா எங்களுக்கு ரொம்ப ஆசையாக நாங்கள் ஊருக்கு போனோம் கேட்டோம்னா 1 ஹவரில் கூட ஊற வச்சு செய்வாங்க. ஆனால் மினிமம் ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா ஊறட்டும். 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் தேவையான அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். அப்புறமா நெய், முந்திரி, திராட்சை, கொஞ்சமாக ஏலக்காய் தூள், அப்புறம் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கடலைப்பயிறு, அப்புறமா அரிசி, அது கூடவே உளுந்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். மூணையுமே சேர்த்தும் அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சமாக செய்யறதால மூணையும் சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். அதிகமாக செய்கிறவங்க தனித்தனியாக அரைச்சி ஒன்றா ஒரே பாத்திரத்தில் சேர்த்துக்குவாங்க. அடுத்து இன்னும் கொஞ்சம் உளுந்து இருக்குது, அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்ப மைய அரைக்க வேணாம், கொஞ்சம் லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்குங்க. அதாவது ரவை பதத்துக்கு அரைச்சிக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே அரைச்சி ஒரு நல்ல ஒரு தாராளமான பாத்திரத்தில் ஊற்றிக்குங்க. நெக்ஸ்ட்டு தேவையான அளவு வெல்லம். இது ஒரு 400 கிராம் அளவுக்கு இருக்கும் வெல்லம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சுகர் வேணும் அப்படின்னா வெல்லத்தை இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்குங்க. உப்பு ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன்.
இனிப்பு பலகாரத்தை பொறுத்த வரைக்கும் உப்பு அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதே சம்டைம் கொஞ்சமாக சேர்க்கணும். அது டேஸ்ட் இன்னும் நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இதை நல்லா கையாலேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் அரைச்சது அதுக்கப்புறமா இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறதும் ஊற வச்ச தண்ணியை தான் எடுத்துக்கிறேன். ஏன்னா ஊறினதில் அதோட சத்து அதுலேயும் இருக்கும். நல்லா அல்வா கிண்டுறதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்குங்க. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அல்வா கிண்டுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. தேவையான அளவு நெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நட்ஸை மட்டும் நல்லா நெய்யில் பொரித்து எடுத்துக்கலாம். முந்திரியும் திராட்சையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ஓகே, பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த நெய்யிலேயே மிக்ஸ் பண்ணி வச்ச உளுந்தல்வா மிக்ஸையும் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். மிக்ஸ் பண்ணுறதுலேயே போட்டிருக்கணும், நான் இப்போ ஸ்கிப் பண்ணிட்டேன், அதனால் இப்போ போட்டிருக்கேன். இப்போது கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா கெட்டி கெட்டியாக ஆகிடும். ஸ்டவ்வை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இந்த அல்வா செய்யறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது, கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சிடலாம். அப்படியே கிண்ட கிண்ட அதோட கன்சிஸ்டன்சி மாறிக்கிட்டே போகுது பாருங்க. அப்படியே கெட்டியாகிக்கிட்டே வரும். எண்ணெய் ஊற்றிக்குங்க, அது ஸ்கிப் ஆகிடுச்சி. நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நார்மல் ரீஃபண்ட் ஆயிலே ஊற்றிக்கலாம். இல்லை ஃபுல்லாக நெய்யே செய்கிறவங்களா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக திருப்பியும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் ஊற்றிருக்கேன். நடுவில் எண்ணெயும் ஊற்றினேன், அது வீடியோவில் ஸ்கிப் ஆகிடுச்சு. இப்போது மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கிண்ட கிண்ட லாஸ்ட்டாக எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். இப்போது வறுத்து வச்ச நட்ஸையும் அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் பொம்பளை பசங்க, அதுவும் வயசு பசங்க வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி அவங்க பீரியட்ஸ் டைம் செஞ்சு கொடுங்க. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் அம்மா எங்களுக்கு இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ எங்கள் பசங்களுக்கு நாங்கள் இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுக்குறோம். எனக்கு பொம்பளை பசங்க இல்லை, ஆனால் என் அக்கா அவங்க பொண்ணுக்கு மாதம் மாதம் கம்பல்சரி செஞ்சு தருவா. அது அவங்களுக்கு நல்ல உடம்புக்கு நல்ல வலுவை கொடுக்கும். ஆம்பளை பசங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சாச்சு. எப்படி நல்லா திரண்டு வந்திருக்கு பாருங்க. அடியே பிடிக்காது. நல்லா கிண்ட கிண்ட லாஸ்ட்டில் அப்படியே அல்வா மாதிரி தனியாக வரும். அவ்வளோதான், சூப்பரான உளுந்து அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்களும் சாப்பிட்டு உடம்பு ஹெல்த்தியோட ஆரோக்கியத்தோட வாழுங்க. Arul cooking சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.